நான் தான் உங்கள் இனிய இதய நண்பன் ஈழ தமிழன் வீர தமிழன் அன்பு நண்பன் பாபாஜி. இந்த பதிவு வந்து லண்டன் யூகேல இருந்து விடுகிறேன். இது முழுக்க முழுக்க இந்த பதிவு வந்து என்னத்திற்காக வேண்டா, சுரேஷ் டாட் யூகே டிக்டாக் தளத்துக்கானது இந்த பதிவு. மக்களே, சுரேஷ் டாட் யூகே டிக்டாக் தளம் வந்து முழுக்க முழுக்க தமிழர்களின் தமிழர்களுக்காக உழைக்கிற ஒரு உயிர் உள்ள ஒரு ஊடகமாக திகழ்கிறது சுரேஷ் டாட் யூகே. வணக்கம், நான் தான் உங்கள் இனிய இதய நண்பன் ஈழ தமிழன் வீர தமிழன் அன்பு நண்பன் பாபாஜி. இந்த பதிவு வந்து லண்டன் யூகேல இருந்து விடுகிறேன். இது முழுக்க முழுக்க இந்த பதிவு வந்து என்னத்திற்காக வேண்டா, சுரேஷ் டாட் யூகே டிக்டாக் தளத்துக்கானது இந்த பதிவு. மக்களே, சுரேஷ் டாட் யூகே டிக்டாக் தளம் வந்து முழுக்க முழுக்க தமிழர்களின் தமிழர்களுக்காக உழைக்கிற ஒரு உயிர் உள்ள ஒரு ஊடகமாக திகழ்கிறது சுரேஷ் டாட் யூகே. வணக்கம், நான் தான் உங்கள் இனிய இதய நண்பன் ஈழ தமிழன் வீர தமிழன் அன்பு நண்பன் பாபாஜி. இந்த பதிவு வந்து லண்டன் யூகேல இருந்து விடுகிறேன். இது முழுக்க முழுக்க இந்த பதிவு வந்து என்னத்திற்காக வேண்டா, சுரேஷ் டாட் யூகே டிக்டாக் தளத்துக்கானது இந்த பதிவு. மக்களே, சுரேஷ் டாட் யூகே டிக்டாக் தளம் வந்து முழுக்க முழுக்க தமிழர்களின் தமிழர்களுக்காக உழைக்கிற ஒரு உயிர் உள்ள ஒரு ஊடகமாக திகழ்கிறது சுரேஷ் டாட் யூகே. வணக்கம், நான் தான் உங்கள் இனிய இதய நண்பன் ஈழ தமிழன் வீர தமிழன் அன்பு நண்பன் பாபாஜி. இந்த பதிவு வந்து லண்டன் யூகேல இருந்து விடுகிறேன். இது முழுக்க முழுக்க இந்த பதிவு வந்து என்னத்திற்காக வேண்டா, சுரேஷ் டாட் யூகே டிக்டாக் தளத்துக்கானது இந்த பதிவு. மக்களே, சுரேஷ் டாட் யூகே டிக்டாக் தளம் வந்து முழுக்க முழுக்க தமிழர்களின் தமிழர்களுக்காக உழைக்கிற ஒரு உயிர் உள்ள ஒரு ஊடகமாக திகழ்கிறது சுரேஷ் டாட் யூகே. வணக்கம், நான் தான் உங்கள் இனிய இதய நண்பன் ஈழ தமிழன் வீர தமிழன் அன்பு நண்பன் பாபாஜி. இந்த பதிவு வந்து லண்டன் யூகேல இருந்து விடுகிறேன். இது முழுக்க முழுக்க இந்த பதிவு வந்து என்னத்திற்காக வேண்டா, சுரேஷ் டாட் யூகே டிக்டாக் தளத்துக்கானது இந்த பதிவு. மக்களே, சுரேஷ் டாட் யூகே டிக்டாக் தளம் வந்து முழுக்க முழுக்க தமிழர்களின் தமிழர்களுக்காக உழைக்கிற ஒரு உயிர் உள்ள ஒரு ஊடகமாக திகழ்கிறது சுரேஷ் டாட் யூகே. வணக்கம், நான் தான் உங்கள் இனிய இதய நண்பன் ஈழ தமிழன் வீர தமிழன் அன்பு நண்பன் பாபாஜி. இந்த பதிவு வந்து லண்டன் யூகேல இருந்து விடுகிறேன். இது முழுக்க முழுக்க இந்த பதிவு வந்து என்னத்திற்காக வேண்டா, சுரேஷ் டாட் யூகே டிக்டாக் தளத்துக்கானது இந்த பதிவு. மக்களே, சுரேஷ் டாட் யூகே டிக்டாக் தளம் வந்து முழுக்க முழுக்க தமிழர்களின் தமிழர்களுக்காக உழைக்கிற ஒரு உயிர் உள்ள ஒரு ஊடகமாக திகழ்கிறது சுரேஷ் டாட் யூகே.
வணக்கம், நான் தான் உங்கள் இனிய இதய நண்பன் ஈழத்தமிழன் வீர தமிழன் அன்பு நண்பன் பாபாஜி. இந்த பதிவு வந்து லண்டன் யூகேல இருந்து விடுகிறேன். இது முழுக்க முழுக்க இந்த பதிவு வந்து என்னத்திற்காக வேண்டா, சுரேஷ் டாட் யூகே டிக்டாக் தளத்துக்கானது இந்த பதிவு. மக்களே, சுரேஷ் டாட் யூகே டிக்டாக் தளம் வந்து முழுக்க முழுக்க தமிழர்களின் தமிழர்களுக்காக உழைக்கிற ஒரு உயிர் உள்ள ஒரு ஊடகமாக திகழ்கிறது சுரேஷ் டாட் யூகே. வணக்கம்.